ஓம் சாந்தி. என் இனிய சங்கம யுகத்தின் உயர்ந்த ஆன்மீக கஷேத்திரத்தில் ஆத்மா நான் சாட்சியாக நிலைத்து தூய்மையே என் அடித்தளம் என்று உறுதியாக உணர்ந்து நிற்கிறேன். தூய்மையின் மீதுதான் சிவபாபாவின் அன்பு என் வாழ்க்கையின் மூல ஊற்றாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அன்பின் ஆதாரத்தில் நான் ஞானத்தை கருவியாக ஏற்று ஆத்மாவின் ஒவ்வொரு தெய்வீக குணத்தையும் வெளிப்படுத்தவும் நிலைநாட்டவும் கற்றுக்கொள்கிறேன். உண்மை என்ற மகான் தன்மை என் ஆத்மாவின் இயல்பாக மாற்றம் பெற்று என் வாழ்க்கை முழுவதும் குஷியின் ஊஞ்சலில் ஆடத் தொடங்குகிறது. இந்த குஷி சத்தியத்தின் அதிகார சொரூபத்தால் உள்ளே இருந்து பிறக்கிறது. நான் சத்தியத்தின் படகில் அமர்ந்திருக்கிறேன். அந்த படகு அலைகளால் ஆடலாம், அசையலாம், ஆனால் ஒருபோதும் மூழ்காது. நம்பிக்கை என் புத்தியில் ஆழமாக பதிந்து உள்ளது. உலக சூழ்நிலைகள் என்னை அசைக்க முயற்சி செய்யும் போதெல்லாம் அவை உண்மையில் என் குஷியின் ஊஞ்சலை ஆட்டுகின்றன என்பதை உணர்கிறேன். நான் மேலும் மேலும் பாபாவுடன் சேர்ந்து ஆனந்தமாக ஊஞ்சலாடுகிறேன். அனுபவம் எனக்கு ஒரு புதிய பார்வையை அளிக்கிறது.
யார் என்னை சோதித்தாலும் அவர்கள் என் சத்தியத்தின் அதிகாரத்தை வெளிப்படுத்த உதவும் கருவிகள் மட்டுமே. சத்தியத்தின் மகான் தன்மை என்னுள் நிலை பெற்று மனம் இயல்பாகவே லேசாகி புத்தி தெளிவாகிறது. சமஸ்காரங்கள் தந்தையின் சமஸ்காரங்களுக்கு ஒத்ததாக மாறுகின்றன. சத்தியம் எனக்கே சொந்தமானது. உண்மை எனக்கு உள்ளார்ந்த பாதி பாதுகாப்பை அளிக்கிறது. துக்கம் வந்தாலும் என் உள்ளத்தில் குஷியின் அலைகள்தான் ஓடுகின்றன. தோல்வி ஏதாவது வந்தாலும் ஒரு புதிய அனுபவமாக மட்டுமே தெரிகிறது. வெற்றி வந்தாலும் என் சமநிலையை குலைக்கவில்லை. சமநிலைதான் என்னை தேவதை அனுபவத்திற்கு தயாராக்குகிறது. மௌனம்தான் என் உண்மையான மொழியாகிறது. குஷியின் ஊஞ்சலில் ஆத்மாவின் சக்திகள் தானாகவே வெளிப்படுகின்றன. மனசக்தி உறுதியாகிறது. புத்தி சக்தி ஒளி விடுகிறது. சகிப்புத்தன்மை இயல்பாகிறது. சக்திகளால் நான் ஆனந்தத்தை அனுபவிக்கிறேன். எனக்கு பரிபூரண அமைதியின் அனுபவத்தை அளிக்கிறது. நான் உள்ளே செல்ல செல்ல ஒளி குறைகிறது. எண்ணங்கள் லேசாகின்றன. ஆனந்த மௌனம் மிஞ்சுகிறது. நான் என்னை ஒரு ஒளி புள்ளியாக உணர்கிறேன்.
இந்த அனுபவம்தான் என் இறுதி இலக்கு. அனைத்தையும் ஒன்றாக இணைத்து சத்தியத்தின் மகான் தன்மைதான் என் வாழ்வின் அடித்தளம். சத்தியம் என்னை குஷியின் ஊஞ்சலில் சதா ஆட வைத்திருக்கிறது. இந்த நிலைதான் என் வரதானம், என் இயல்பு. இயல்பில் நிலை பெற்று நான் சதா குஷியின் ஊஞ்சலில் ஊஞ்சலாடும் அத்தாரிட்டி சொரூப ஆத்மாவாக வாழ்கிறேன். ஓம் சாந்தி.